எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் போது ஈர்க்கப்பட்ட முதலீடுகளில் பத்து சதவீதம் கூட வரவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு தமிழகம் திரும்பிய அவர் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு தவிர்க்க இயலாத காரணத்தினால சில சூழ்நிலைகளால் உற்பத்தி நிறுத்தின ஃபோர்டு நிறுவனம் எங்கள் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் மீண்டும் உற்பத்தியை துவக்க முன் வந்திருக்கு. அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாகவே உங்களை சந்தித்து தமிழ்நாட்டில் நடந்த கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் வந்த முதலீடுகளை பற்றி நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அது குறித்து புள்ளி விவரங்களோடு விளக்கி இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் மட்டும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க மற படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அவர் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தப்போ முதல் முதலீடுகளை இருக்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க. அதில் பத்து விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறலை. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. அதை சொன்னால் அவருக்கு பெரிய அவமானமாக இருக்கும். அதனால் தவிர்த்துறேன். பள்ளிக்கல்வித்துறையில் நிதிக்கு புதிய புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்வது குறித்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அதிகாரிகளும் இப்போ சந்திச்சிருந்திருக்கிறாங்க. இது குறித்து பிரதமரிடத்தில் நான் உடனடியாக நேரம் கேட்டு நானும் அது குறித்து வலியுறுத்தி இருக்கிறேன் என்பதை உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன். திருமாவளவனே அதற்குரிய விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்லை. எல்லாத்துக்கும் வா தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்துருக்கிறேன்னா அது வந்து பொதுவான விஷயம். இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போடாதீங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறேன்.